ஜென் குரு இக்யூ சின்ன பையனாக இருந்தபோதே மிகவும் புத்திசாலியாக இருந்தார். அவருடைய ஆசிரியர் விலை உயர்ந்த ஒரு தேநீர் கோப்பையை வைத்திருந்தார். அது அரிதானதொரு பழங்கலை பொருள் ஆகும். தவறுதலாக இக்யூ அந்த கோப்பையை உடைத்து விட்டார். இதனால் அவர் பெரும் குழப்பத்தில் ஆழ்ந்தார். என்ன செய்வது என்று தீவிரமான சிந்தனையில் விழுந்தார். அப்போது அவரின் ஆசிரியர் வரும் காலடி ஓசை கேட்க இக்யூ உடைந்து போன கோப்பையின் துண்டுகளை தன் பின்னால் மறைத்துக் கொண்டார். அங்கு ஆசிரியர் வந்தபோது இக்யூ மென்மையாக தன் ஆசிரியரிடம் நெருங்கி, மக்கள் எதற்காக மரணமடைய வேண்டும் ஆசானே என்று கேட்டார். அது இயற்கை என்று சொன்ன ஆசிரியர், ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட காலம் வாழ வேண்டியது போலவே மரணமடையவும் வேண்டும் என்றார். அப்போது இக்யூ மெதுவாக நொறுங்கிப் போன கோப்பையை காட்டி, உங்களின் கோப்பை இறப்பதற்கான நேரம் வந்து அது இறந்தும் விட்டது என்றார். ஆசிரியர் சட்டென்று சிரித்துவிட்டார். இக்யூவின் சாதுரியத்தைக் கண்டு வியந்தார் ஆசிரியர்.